என்னோட லைஃப்ல கூட எடுத்தா நான் வந்து ஒவ்வொரு சூழ்நிலையும் எனக்கு முன்னாடி வரும் பொழுது நான் வந்து கவனமாக இருப்பேன். நிறைய நேரத்தில் இந்த ப்ரெக்னென்சி டைமில் வந்து ரொம்ப கோவம் வருமா, இந்த மாதிரி எனக்கு இருக்கிற பிரச்சனை இருந்தால். இந்த வாமிட்டிங் தாண்டி எனக்கு வந்து ஒரு லிவரில் வந்து ஒரு என்சைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இதாகுதுன்னு சொன்னாங்க. அப்போ ஒரு சிஸ்டர் வந்து நான் அட்மிட் ஆயிருக்கும் போது அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறோம், சிஸ்டர் நீங்கள் எப்படி இப்படி அமைதியாக இருக்கிறீங்க, நான் இந்த மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது டிவியை போட்டு உடச்சிட்டேன் கோவத்தில். என் ஹஸ்பண்ட் வந்தார்னா ஐயோ உன்னாலதான் இதெல்லாம் வந்தது அப்படின்னு அவரை போட்டு திட்டுறது. யார் வந்தாலும் எரிச்சல், யார் வந்தாலும் கோபம், அந்த விரக்தி, நம்ம இப்படி படுத்துட்டு இருக்கிறோமே அப்படின்னு. நானுமே சிக்கா படுத்துட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஜூடா, நான் ஜூடா கன்சீவாக இருக்கும்போது இவர் ஃபோன் பண்ணி, ஃபோன் பண்ணல, அதுக்குள்ளே அந்த வாருமையான ஒரு சாங் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதில் என் வயிறு கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சதுனால எல்லாரும் ஃபோன் பண்ணி பிரின்சி ப்ரெக்னெண்ட்டா பிரின்சி ப்ரெக்னெண்ட்டான்னு கேட்க, இவரும் ஆமாம் ப்ரெக்னென்ட், ஓ ரொம்ப சந்தோஷம், இத்தனை வருஷம் காத்திருந்தது கத்தர் பிள்ளை கொடுத்து அப்படியெல்லாம் சொல்லும்போது இவங்க எல்லாரும் என்னை சுற்றி சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. நான் மட்டும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன், படுத்துட்டு இருக்கேன். உள்ளே வந்து கொஞ்சம் கோவமாக தான் இருக்கு. என்ன இருக்கு, கொஞ்சம் டென்ஷன் ஆகுது, என்னடா இவங்கெல்லாம் சிரிச்சிட்டு இருக்காங்க, நம்ம மட்டும் என்ன பண்ணிருக்கோம் இப்படி கஷ்டப்படுறோமே. அப்போ எனக்கு வந்து அந்த எப்பவுமே நான் யோசிப்பேன், நம்முடைய நெருக்கத்தின் காலத்துல நம்ம பிரச்சனைக்குள்ள போகும்போது கர்த்தருடைய கண்கள் இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பா நம்மளை பார்க்கும். நம்ம எப்படி என்ன பண்றோம் இதை கையாள். இப்போ எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு, இப்போ ஆண்டவர் என்னை கூர்மையாக கவனிக்கிறாரு. இந்த இடத்துல நான் அந்த எரிச்சலை வெளிப்படுத்தி கோபத்தை காண்பிக்கிறேனா இல்லை எப்படி இதை நான் சமாளிக்கிறேன். நான் என்ன பண்ணிட்டேன் தெரியுமா, ஒன்னே ஒன்று பண்ணேன். எனக்குள்ள வேதனை, கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் கோபம் இதெல்லாமே இருந்தா கூட வாய்க்கு ஜிப்பு போட்டுட்டேன். ஆமேன். அவர் அவர் சொன்ன அல்லேலூயால எவ்வளோ ஆழம் இருக்கு உங்களுக்கு தெரியுமா? ஆமேன். அதுவும் ஆண்கள் பகுதியிலிருந்து அந்த அல்லேலூயா வர்றதுல எவ்வளோ ஆழம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா சகோதரிகளே? அவர் என்ன சொல்ல வராரு, அந்த ஜிப்பை கொஞ்சம் என் மனைவிக்கும் கொடுங்க சிஸ்டர்ன்றார். ஆ அது இருந்தா என்ன பிரச்சனையே முடிஞ்சிடும் சிஸ்டர்ன்றார். அவ்வளவுதான் அவர் அவர் சொன்ன அந்த அல்லேலூயால யாருன்னு தெரியல நமக்கு. இப்ப யாருன்னா இப்ப அவங்க மனைவியை டார்கெட் பண்ணிடுவீங்க, அதனால எனக்கு தெரியல யாருன்னு, சும்மா பொதுவா சொல்றேன். அப்படியே இறுக்கமா இருப்பேன், வாயே திறக்க மாட்டேன், எதுக்குமே வாயை திறக்கிறது இல்லை, திறக்கவும் பலன் இல்லை, அப்படியே அமைதியா இருப்பேன். தண்ணி வேணுமா வேணாமா வேணாம், இப்படியே அந்த பிரெக்னன்சி முழுவதையும் கடக்க கர்த்தர் எனக்கு உதவி செஞ்சார். ஹல்லேலூயா. அதுல கர்த்தர் இடத்துல கேள்வி கேட்டிருக்கலாம், நான் உங்களுக்கு ஊழியம் செய்யறேனே ஏன் எனக்கு அனுமதிச்சிங்க? ஏன்னா நான் எனக்கு இருந்த பிரச்சனையை சொன்னா அது அப்படிதான் இருக்கும், எல்லாருக்கும் அப்படிதான் வாந்தி வரும்னுவாங்க யார் கேட்டாலும். ஆனா எனக்கு எல்லாருக்கும் வர வாமிட் இல்லை, எல்லாரும் கடந்து போற சூழ்நிலை இல்லை. இது யாருக்கும் விளக்கவும் முடியாது, அதை விளங்கி கொள்ளவும் நிறைய பேருக்கு என்ன முடியாது முடியாது. ஆனா கர்த்தர் எனக்கு நல்ல குடும்பத்தை நல்ல மாமியாரை கொடுத்தார்.
ஆமென். ஆமாம், அவங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க, மற்றவங்கள மாதிரி என்னை வந்து யோசிக்காம நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ அந்த பலவீனத்தின் நடுவில் கடந்து போகும்போது நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், ஆண்டவரே எக்காரணத்து கொண்டும் ஏன்னு நான் கேட்க மாட்டேன்ப்பா. நான் உமக்கு ஊழியம் செய்கிறேன், நான் ஏன் என்னை அனுமதிச்சிங்க, இவ்வளோ மீட்டிங் இருக்குது, ஏன் நான் அப்படி படுத்த படுக்கையாக இருக்கணும்? ஆ ஒன்றுமே இல்லாமல் வீட்டில் வேலை செய்கிற லேடிஸ் எல்லாம் பார்த்தா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதே தெரியாது. ஒரு முறை கூட நான் வாமிட் எடுக்கலன்னு ஒரு சிஸ்டர் சொன்னாங்க. அப்பாடி ஆத்தா, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா எடுத்ததே இல்லை சிஸ்டர், எனக்கு வந்ததே இல்லை சிஸ்டர்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் நல்ல நல்ல ஒரு ப்ரெக்னன்சி, அவ்வளோ அழகு முகம், அவ்வளோ ஜாலியாக ப்ரெக்னென்ட் ஆகி அப்படியே சுலபமாக போய் பிள்ளை பெற்று வராங்க. நான் ஊழியம் செய்கிறேன் ஆண்டவரே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு நான் ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணவே இல்லை. ஆமென். எதை செய்தாலும், அதான் வசனம் ரொம்ப அழகா அந்த வார்த்தை சொல்லியிருக்கு. ஆமென். எதை செய்தாலும் கர்த்தர் நன்மைக்கு ஏதுவாக தான் செய்வார். ஹல்லேலூயா. ஆமென். போகிற வழி இல்லை, முடிவு தான் ரொம்ப முக்கியம். அதான வசனம் சொல்லு, துவக்கத்தை பார்க்கிலும் முடிவு, முடிவு உத்தமம். முடிவு தான் முடிவு தான் பார்க்கணும். ஆரம்பம் அற்பமா இருக்கும், ஆனா முடிவு சம்பூர்ணமா இருக்கும். அப்பனா என்ன அர்த்தம்? இந்த அற்பம், இந்த கொஞ்சம், இந்த சின்னது, இதனுடைய முடிவெல்லாம் பெரிய ஆசீர்வாதத்துக்கு நேரா தான் போக போகுது. ஹல்லேலூயா. சகலமும் நன்மைக்கு ஏதுவாய். அப்ப என்ன நடக்குது, எங்க எப்படி போனாலும் அதனுடைய முடிவு ஒரு பெரிய நன்மை நமக்கு காத்திருக்குன்றதான் அர்த்தம். ஹல்லேலூயா. இந்த கடந்து போகிற பாதையை பார்க்கறவங்க தான் மறுதளிப்பாங்க, முடிவை பார்க்கறவங்க மறுதளிக்க மாட்டாங்க. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? நீங்க போகிற பாதையை பார்த்து சுத்தி முத்தி வேடிக்கை பார்த்துட்டே இருந்தா என்னதான் ஆகும்? மறுதளிக்க தோணும். ஐயோ எனக்கு பின்னாடி வந்தா முன்னாடியே போயிட்டாளே அப்படிதானே தோணும். இப்பதான் ஆரம்பிச்சா முடிச்சுட்டாளே இப்படி தோணும். ஆனா இதையெல்லாம் சைட்ல பார்க்காம, இல்ல கர்த்தர் எனக்கு ஒரு முடிவை வைத்திருக்கிறார், தீமை போல தோன்றினாலும் அதை நன்மைக்கு ஏதுவாதான் முடிப்பேன் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, உன்னை குறித்து நான் வைத்திருக்கிற நினைவுகள் எப்படியா? தீமைக்கானவைகள், நன்மைக்கானவை. அப்ப நன்மைக்கு நேராக தான் நான் போயிட்டு இருக்கேன். பாதைகள் கடினமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமா இருக்க போகுது, நன்மையா இருக்க போகுது. அதனால என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ரொம்ப ஜாலியா அந்த பிரயாணத்துல நம்ம என்ன பண்ணலாம்? இங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னா நமக்கு ஒரு சந்தோஷம் வருது இல்லை? எத்தனை எத்தனை நூறு கிலோமீட்டர்னா கூட சந்தோஷம். ஏன் அம்மா வீட்டுக்கு போறோம்? முடிவை பார்க்கறதுனால தான் பிரயாணங்கள் கூட என்ன பண்ணுது, சந்தோஷமா இருக்கு. ஆனா முடிவு வந்து மாமியார் வீடுனா எப்படி இருக்கு? பத்து நிமிஷம் டிராவல் கூட ஐயோ வேண்டாப்பா எனக்கு இடுப்பு வலிக்குது, பைக்ல உட்கார முடியல. அதே அம்மா வீட்டுக்கு அஞ்சு மணி நேரம் டிராவல்னா கூட கிலு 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 நமக்கு என்ன வருது, ஏன்? அந்த வீடு முடிவு, அது மேல கண்ணு இருக்கிறதுனால தானே பிரயாண களைப்பை கூட நம்ம என்ன பண்றது இல்ல, பாக்குறது இல்ல. அப்ப என்ன அர்த்தம்? ஒரு கிறிஸ்தவர்கள், ஒரு ஆவிக்குரியவர்களுக்கு என்ன இருக்கணும்னா முடிவின் மேல கண்ணு இருக்கணும். முடிவின் மேல கண் இருந்துச்சுன்னா பிரயாணங்கள் எவ்வளவு கடினமா இருந்தாலும் அந்த கடினத்தின் நடுவுல மறுதளிக்கிற விஷயமே என்ன பண்ணாது, வராது. ஆமென். இந்த பிலதெல்பியா சபை மறுதளிக்கல. ஏன்னா நான் நினைக்கிறேன் அந்த திருச்சபைக்கு முடிவை பார்க்கிற கண்கள். அது முடிவு என்ன இருந்தது தெரியுமா பிலதெல்பியாக்கு? ஏன் பிலதெல்பியா உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ ஏன் மறுதளிக்கல அப்படின்னா, நான் திறந்த வாசலை பார்த்துட்டு இருக்கிறேன். அது கண்ணெல்லாம் அந்த திறந்த வாசல் மேலேயே அந்த திருச்சபைக்கு இருந்திருக்கு. ஆமென். நான் சொல்லுகிற ரகசியம் பெரியது, புரிஞ்சுட்டா ஜெயிச்சிருவீங்க. ஹல்லேலூயா. சோதனையை ஜெயிக்கிறதுக்கான எளிமையான வழியை சொல்லிட்டு இருக்கிறேன். ஆமென். முடிவை பார்க்கிற ஒரு ஸ்திரீ, முடிவை பார்க்கிற ஒரு புருஷன், கர்த்தர் வைத்திருக்கிற எனக்கு வைத்திருக்கிற திறந்த வாசல், அங்க ஒரு திறந்த வாசல் இருக்கு, அதுக்காக இந்த பிரயாணம் எனக்கு என்ன இல்லை, கடினமானதே இல்லை அப்படின்னு போகிற ஒரு மனுஷி கண்டிப்பா கர்த்தர். அதான் தாவீது யோசேப்பு சொல்லுகிறார், நீங்க எனக்கு தீமை செஞ்சீங்கப்பா, ஆனா கர்த்தர் அது எனக்கு நன்மையா முடிவு பண்ணார். அப்படின்னா என்ன? முடிவு நன்மை, முடிவு சிங்காசனம், முடிவு அதிபதின்ற பதவி. இந்த முடிவை நோக்கி அவர்கள் பயணித்ததுனால தான் அவர்களுடைய பயணத்துல ஏற்பட்ட எல்லா பிரச்சனைகளும் கொஞ்சம் பலன் இருந்தாலும் மறுதளிக்கல. ஆமென். ஒரு கையை உயர்த்தி ஒரு ஜெபத்தை சொல்லுங்க, ஆண்டவரே நான் உம்மை மறுதளிக்காத ஒரு வாழ்க்கையை வாழும். ஹல்லேலூயா. ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.